Sir வணக்கம் சார். சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே வீதி வீதியா ரோடு ரோடா இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
வரட்டும், இப்போது மக்களை பார்க்கட்டும், ஜனங்க யார் எப்படி இருக்காங்க என்னங்கிறது பார்த்தா நல்லா இருக்கும். அவருக்கு ஒரு சான்ஸ் தானே. கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆச்சு, ரூம்குள்ளார இருந்தே கட்சியை நடத்தி விட்டார். பார்க்கட்டுமே, ரோடு ரோடாக போய் பார்க்கட்டுமே, என்ன நடக்குதுன்னு பார்க்கட்டும்.
ம் ம்
தப்பு ஒன்றும் இல்லை. வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள்.
இனி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அரசியல் களம்?
தெரியாது, அவர் நிரூபிக்கணும்.
சார், மண்ணுல காலை வச்சுட்டாரு, தெருவுல இறங்கிட்டாரு.
அரசியலுங்கிறது வந்து சினிமா இல்லை, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். சினிமாவில் வந்து உங்களுக்கு தெரியுங்க, உங்களுக்கே தெரியும். டயலாக் ஒருத்தர் எழுதுவார், கதை ஒருத்தர் எழுதுவார், டயலாக் ஒருத்தர் எழுதுவார், டயலாக் இதெல்லாம் வந்து கோச்சிங் ஒருத்தர் கொடுப்பாரு. அப்படி சரியாக வரலன்னா டப்பிங்கில் ஒருத்தர் பேசிடுவார், பாட்டு சீனுக்கு ஒருத்தர் வந்து இசையமைப்பார், பாட்டு பாடிடுவாங்க, இவர் வந்து வாயசிச்சா போதும். ஸ்டண்ட்டுங்கிறதுக்கு வந்து டூப் போடுவாங்க, அவங்க எல்லாம் ஸ்டண்ட் போயிடுவாங்க, இவர் வந்து க்ளோஸ் அப் ஷாட்டு காட்டினா போதும். இவர் வந்து எதையுமே செய்ய வேண்டியதில்லை, ஸ்டண்ட்டு பண்ண வேண்டியதில்லை, பாட்டு பாட வேண்டியதில்லை, டான்ஸ் ஆட வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை, எல்லாம் டூப் போட்டு கேமரா வச்சு எடுத்துடலாம். அரசியல் அப்படி இல்லை, நீங்களே தான் வந்தாகணும், நீங்களே தான் பேசி ஆகணும். எழுதி கொடுக்குற வசனத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு பார்த்து பேசி தான் ஆகணும், நீங்கள் தான் பேசி ஆகணும். அங்கே டப்பிங் கொடுக்க முடியாது, பின்னாடி இருந்து பேச முடியாது. அப்புறம் வந்து மக்கள் மத்தியில் நீங்களே தான் இறங்கி போய் ஆகணும், அங்கே டப்பிங் போட்டு இன்னொரு ஆள் அனுப்ப முடியாது. பாருங்க, ஆக இதெல்லாம் புரிஞ்சுங்க, சினிமா உங்களுக்கு தாங்குமான்னு பாருங்க, அவ்வளோதான் சொல்லலாம்.
ம்
ஒரு நல்ல பையன், அவ்வளோதான்.
ம்
மாட்டிக்கிட்டு முழிக்கிற அரசியலில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா என்னை பொறுத்தவரை ஒரு பச்சை தமிழன் வரட்டுமே. ஆனால் அவர் போகிற வேகத்தை பார்த்தா வருவாரான்னு தெரியலையே.
ஏன் யார் தமிழன் இல்லைன்னு சொல்றீங்க? யார தமிழன் இல்லைன்னு சொல்றீங்க?
நான் தான் தமிழன் எவன்லாம் சொல்கிறானோ அவன்லாம் நிஜமா தமிழனாக இருந்தால் ஏன் அதை சொல்லணும்?
ஏன் சீமான் தான் சொல்றாரு அவரை குறிப்பு.
எனக்கு தெரியாது.
ம்
நான் தமிழனாக இருந்தால் நான் ஏங்க தெரு தெருவா போய் நான் தமிழன் தமிழன் சொல்லிட்டு இருக்கேன்?
உணர்வு காட்டுறாரு சார், பெருமைப்படுறாரு சார்.
அதை சந்தேகத்தில் இருக்கிறதுனால தான் நான் தமிழன் நான் தமிழன் சொல்லிட்டு இருக்கேன். எஸ் வி சுப்பையா எம்ஜிஆர் அப்படி தான் கிண்டல் பண்ணார். நீ தமிழ்நாட்டில் பொழைக்க வந்தோம், நீ வந்து அதனால தான் தமிழன் தமிழன் பேசிக்கிட்டு இருக்கிற, நாங்கன்னா ஒரிஜினல் தமிழன், நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னார். எஸ் வி சுப்பையா பிரபல நடிகர் அதான் சொன்னார். உடனே அவரை தூக்கி இதயக்கனி படத்தில் போட்டு சாந்தா சமாதானப்படுத்திட்டார்.
ம்
அப்படிதான் எம்ஜிஆர் துப்பிச்சார். யார் தன்னை எதுக்குறாங்களோ உடனே தான் படத்தில் போட்டு காப்பாற்றி தன்னை எதுவும் பண்ணாமல் டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்குவார். சந்தேகத்துக்குரிய இதில் இருக்கிறவங்க தான் உங்களுடைய இனத்தை பற்றிய சந்தேகத்துக்கு இருக்கிறவங்க தாங்க நான் தமிழன் தமிழன் கத்திக்கிட்டு இருப்பான். இவர் பச்சை தமிழன் எனக்கு நல்லா தெரியும்.
அதனால் அவர் வந்துட்டு போகணும், யார் வேணாம் வருவாராங்கிறது தான் கேள்வி.
விஜய் வர்றதுனால திமுகவுக்கு பெரிய நெருக்கடின்றாங்களே.
அப்படியெல்லாம் சொல்லிட்டு தான் எதாவது பண்ணணும். இப்போ கட்சி வளர்றதுக்கு என்ன வழி இருக்குது?
இல்ல சார், விஜய் இறங்குனாலே இந்த கூடாத காசு வாங்காத ஒரு கூட்டம் கூடுது இல்ல, தானா ஒரு கூட்டம் சேருது இல்ல.
அதான் 49ஆம் வருஷத்தை இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. 49ஆம் வருஷம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அந்த கட்சியை துவக்கும் போது இன்னும் ஒரு வாரத்தில் அழிந்து விடும்னு சொன்னாங்க. 70 வருஷம் ஆச்சு. 70 வருஷம் ஆச்சு இல்லை, 50 போட்டிங்கன்னா 50, 50, 75, 75, 76 வருஷம் ஆச்சு திமுக தொடங்கி. தேர்தலை நின்று உதயசூரியன் சின்னத்தில் வந்து 67ல் நின்னாங்க. இன்னைக்கு வரல 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே சின்னத்தில் தொடர்ந்து தேர்தலில் போட்டியிட்டு கொண்டு இருக்கின்ற ஒரே கட்சி திமுக. பிச்சுக்கிட்டு போனவங்கெல்லாம் அது காணாமல் போய் மறுபடியும் திமுக கிட்ட கூட்டணிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த திமுகவில் தான் இருக்கிறாங்க. யார் யாரோ பிரிஞ்சு போனாங்க, திரும்பி வந்துட்டாங்க. அவ்வளோதான் ஆச்சு. திமுக அழிப்பேன்னு சொன்னவங்க பூரா காலியாக போயிட்டான். யார் சொல்லலை? ராஜாஜி சொல்லலையா? காமராஜர் சொல்லலையா? யார் சொல்லலை? சொன்னவங்கெல்லாம் எங்க? எம்ஜிஆர் ஆனால் சொல்லலை. ஆனால் அவர் கலைஞர் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு என்ன பாருங்க. கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி இருக்குதுங்க, அண்ணா ஆரம்பிச்ச கட்சி இருந்துகிட்டு இருக்கு. இவங்க கட்சி எங்க இருக்கு சொல்லுங்க?
சார், விஜய் வர்றாரு, விஜயை ஆதரிக்காம உங்களை போன்றவர் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? அவர் மேல பாஜக சாயத்தை பூசுவதற்கான காரணம் என்ன?
விஜய் வந்தா வேணான்னு யாரும் நாங்க சொன்னோம்?
நீங்க தானே சொல்றீங்க அவர் வந்து பாஜக வந்த மாதிரி பாஜக.
அவருக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம், தம்பி ஜாக்கிரதை, இந்த மாதிரி சேனல்லாம் இருக்காங்க, உன்னை ஏற்றி விடுவாங்க, நம்பி ஏமாந்துடாதுன்னு சொல்றோம். எச்சரிக்கை கொடுக்குறோம்.
சார், அவருக்கு என்ன இல்ல
அதுதான் இப்படி இப்படி எல்லாம் சொல்லி ஏற்றுங்க.
சார்? அவர்கிட்ட பணம் இல்லையா, புகழ் இல்லையா, என்ன இல்ல, அவர் ஏன் வரக்கூடாது?
இப்போ டாடா பிர்லா கிட்ட இல்லாத காசா, எலான் மஸ்க்கு கிட்ட இல்லாத காசா, பில்கேட்ஸ் கிட்ட இல்லாத காசா?
அவங்களும் நினைச்சா வரலாம். இவருக்கு ஆசை இருக்கு வந்து அது அவங்கள கேட்கணும் சார்.
ஏன் வரல? ஏன் வரல?
இவருக்கு ஆசை இருக்கு வர்றாரு.
அதான் அவ்வளோதான் நம்ம சொல்றோம். உனக்குன்னு சுய புத்தி இருந்ததுன்னா யோசிச்சுப்பாரு, இல்லாட்டி சொல் புத்தியாவது கேட்டுக்கோ. உன்னை விட பெரிய நடிகர் மா சிவாஜி, உன்னை விட பெரிய நடிகர் வந்து ரஜினிகாந்த், பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. என்ன ஆனாங்க? அதெல்லாம் யோசிச்சுக்கோ. உன் மேல அக்கறையோட சொல்றேன். ஏற்றி விடுவாங்க, உங்களை மாதிரி ஆட்கள் நிறைய ஏற்றி விடுவாங்க, பார்த்துக்கோ, ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
ஒருத்தன் கட்சி தொடங்கின உடனே ஒட்டிக்கிறதுக்குன்னு ஒரு 4 குரூப் இருக்கும். அவர் கூட இருந்தவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கல்ல, யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கல்ல, ஒவ்வொரு கட்சியிலையும் போயிட்டு வந்த ஆட்கள். உடனடியாக அந்த பிரசாந்த் கிஷோர் வந்தார். அது நல்ல காலம் அவருக்கு அடையாளம் கண்டுபிடிச்சி வெளியே அனுப்பிச்சுட்டாரு. உடனே அந்த லாட்ரி ஏஜென்ட்டு ஜாக்கிரதையாக இருந்துக்காரு, ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லலாம். அதிர்ஷ்டத்தில் தான் நீ வந்து உடைய சாமர்த்தியத்தினாலேயோ திறமையினாலேயோ நீ ஒரு நடிகனாவோ ஏதாவோ வரல.
என்ன அதிர்ஷ்டம்?
இப்போ
திறமை அவருக்கு என்ன திறமை இல்ல?
அவருடைய படங்கள் வந்து அவருக்காக எந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லுங்க பாருங்க.
எல்லா படமும் அவருக்காக தானே ஓடுது.
அது அவருடைய நடிப்புக்காக ஓடிச்சு அந்த படம்.
அப்புறம்
அது அப்படியே இது மாதிரி தான் ஏற்றி விடுவோம்.
சார் அதனால தானே சார் இவ்வளவு ரசிகர்கள் கூட்டம்.
அதை தாங்க நாங்கள் சொல்கிறோம், அதை தான் நாங்கள் சொல்கிறோம். உனக்கே தெரியும் உன்னுடைய நடிப்பு திறமை என்னன்னு. வந்தது அதிர்ஷ்டத்தில் வந்த, ஜாகிரதையாக இருக்கு. அதிர்ஷ்டம் வரும், அது போகிற விதமும் தெரியாமல் சொல்லாமல் போயிடும். திறமையில் வர்றவன் இது அடிபடவே முடியாதுங்க. என்னதான் எம்ஜிஆர் நீங்கள் தூக்கி பிடிச்சாலும் சிவாஜி கணேசங்கிற சிறந்த நடிகருங்கிறத வந்து எடுக்க முடியலையே அவரால். எல்லா வேலையும் பண்ணார். சிறந்த நடிகர் அவார்டு மத்திய அரசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார். சிவாஜி பார்த்து சிரிச்சார், வாங்கிட்டியானாரு. சிவாஜி கவலையே பட்டுக்கல. ஆப்ரோ ஏஷியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது. ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளில் எடுக்கிற தயாரிப்பு படங்களை எல்லாம் போட்டு நூற்றுக்கணக்கான படங்களை போடுறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஓடுது. ஆப்பிரிக்கா ஆசிய நாடுகளுடைய சிறந்த நடிகர் என்ற டைட்டில் கொடுக்குறாங்க சிவாஜிக்கு. இந்திய அரசாங்கம் கொடுக்கலையே, எம்ஜிஆர் தானே சிறந்த நடிகர் கொடுத்துச்சு. அவர் கவலைப்பட்டுக்கவே இல்லை. பிரெஞ்சு அரசாங்கம் கூப்பிட்டு செவாலியன் டைட்டில் கொடுக்குது. அரசாங்கங்கள் மற்ற நாடுகளை கொடுத்துச்சு. நியூயார்க்குடைய ஒரு நாள் மேயராக வந்து சிவாஜி கணேசன் தான் நியமிக்கப்பட்டார். அமெரிக்க அரசாங்கம் அழைச்சது அமெரிக்காவுக்கு வாங்க. நீங்க இருக்கிற ஆளெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு பெரிய பேதெல்லாம் உங்க மாதிரி ஆட்கள்லாம் தூக்கி தான் எல்லாத்தையும் தூக்கி விட்டீங்க. எங்க அங்கீகாரம் உங்களுக்கு? நடிகருக்கு அங்கீகாரம் எங்க கிடைச்சது உங்களுக்கு? அதைத்தான் நம்ம சொல்றோம். உன் படங்கள் ஓடிச்சு, திருமலை படம் பிரமாதமா ஓடிச்சு, அதுக்கு அவரா காரணம். சர்க்கார் படம் ஓடிச்சு, அவரா காரணம். ஒத்த ஓட்டு என் ஓட்டு இல்லைன்னு சொன்னதுக்கு அரசாங்கத்தையே கவுத்த முடியும்னு எழுதுன அந்த எழுத்தாளர் திறமை இல்லை காரணம். அதில் நான் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்குங்க. அவருக்காக அந்த படம் ஓடிச்சா? பல குப்பை படங்கள் சிவாஜி நடிச்ச அந்த தன்னுடைய நடிப்புனால தூக்கி நிறுத்தினாருங்க.
எம்ஜிஆர் எல்லாம் ஃபார்முலாவை மாற்றி நடிக்க முடியலையே. ஒரே ஒரு படம் தான் நடித்தார், அன்பே வாங்குற ஒரு படம் தான். மிச்சம் எல்லாமே ஒரே கதை தான். ஃபர்ஸ்ட் சீனில் கூட குடிச்சிட்டு ஆஹாம்பாரு, அடுத்த சீனில் கதாநாயகி பணக்கார கதாநாயகி கிட்ட சண்டைக்கு போவார், அப்புறம் என்னவா ராணின்னு, அப்புறம் லவ் சீனு, கடைசி கிளைமேக்ஸில் ஃபைட்டு, படம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஏழைத்தாய், ஒரு கணவனால் வஞ்சிக்கப்பட்ட தங்கை, இதுதான் கதை. ஆனால் நல்ல ரசிகர்கள் அவர்களுக்கு. அவருடைய ரசிகர்களை பொறுத்தவரை அவர் வந்துட்டு போனால் போதும், கதை தேவையில்லை, கதையும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. 2 பாட்டு, ஒரு ஃபைட்டு, கிளைமேக்ஸில் வில்லன் அடிச்சு முடிச்சுட்டா படம் முடிஞ்சு போச்சு. Scene one once scene all, அவ்வளோதான். அந்த டயலாக் தான். ஒரு படத்தை பார்த்தா எல்லா படமும் பார்த்த மாதிரி தான், மாற்றமே கிடையாது. அதே சமயத்தில் சிவாஜியோட ஒவ்வொரு படங்களும் வந்து பல்கலைக்கழகத்தில் பாடமாக வைக்கிற அளவுக்கு இருந்தது. நவராத்திரி படத்தில் என்ன கேட்டாங்க அந்த பிரெஞ்சு அந்த சினிமாக்காரர்கள், பாரிஸ் ஜமால் உயிரோடு தான் இருக்கார், அவர் தான் அதை ஏற்பாடு பண்ணவர். என்ன ஒரு பொண்ணு வந்து 5 பேர் 9 பேர்த்துக்கிட்ட வேறு விதமாக மாற்றி இது பண்ணுறா, இதில் என்ன பெரிய விசேஷம்னு கேட்டாங்க. அந்த படத்தை போட்ட நம்ம இந்திய குழுவினர் சொன்னாங்க, அந்த 9 வேஷத்தையும் ஒரே நடிகர் தாங்க நடித்தார். பிரெஞ்சு அந்த பட தயாரிப்பு இவங்க டைரக்டர்ஸ் எல்லாம் என்ன ஒரே ஆளாக இந்த 9 வேடத்துலையும்? ஆமாம் அப்படி திருப்பி போட்டாங்க. திருப்பி போட்டு கேட்குறாங்க, நிஜமா இந்த 9 பேரும் ஒரே ஆளா அப்படி. அதுக்கப்புறம் தான் அவருக்கு செவாலிய பட்டம் கொடுத்தாங்க. கமல் 10 வேஷம் போட்டாருங்க. மேக்கப் திறமை, நடிப்பில் அதில் ஒரு பெருசாக காட்டலாம், ஆனால் குரலில் காட்டினார் கமல். 10 வகையான குரலில் பேசினார், அது இருந்தது. நடிப்புன்னு எடுத்தீங்கன்னா மேக்கப்பை நம்பாம நடிப்புல வேரியேஷனை காட்டினார். குஷ்டரோகி வரும்போது ஒரு மாதிரி, வீரனா ஒரு போலீஸ் அதிகாரியாக வரும்போது ஒரு மாதிரி, ஒரு பயந்தவனா வரும்போது, குடிகாரனா வரும்போது ஒரு மாதிரி, 9 வகையான வேஷத்தை நடித்து காட்டினாருங்க. இன்னைக்கு உள்ள அடிச்சுக்கிறதுக்கு படம் வரல. தெய்வமகன் படத்துல 3 சிவாஜி இருப்பாங்க, 3 டிஃபரெண்ட் ஆக்டர் நிற்கிற மாதிரி தெரியும். அந்த சாதனையெல்லாம் அவர்கள் செஞ்சிருக்காரு. அவங்க எல்லாமே காணாம போயிட்டாங்க, அவங்க எல்லாமே அரசியலுக்கு வரல. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க நம்முடைய நடிகர்களை பத்தி, கேட்காம நான் சொல்ற சில விஷயங்கள். காதலிக்க நேரமில்லை படத்தை வந்து மற்ற மொழியில எடுக்கிறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க. ரவிச்சந்திரனுக்கு ஆள் போட்டாச்சு, முத்துராமனுக்கு போட்டாச்சு, கதாநாயகர்லாம் போட்டாச்சு. பாலையா ரோலுக்கு தடுமாறுறாங்க. அது மாதிரி செய்ய முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் யாரோ ஒரு ஓம் பிரகாஷ் ஒருத்தர் போட்டாங்க. இது அந்த ஆளால் சரியா செய்ய முடியல. அதே தான் பாகப்பிரிவினை படம் எடுக்கிறாங்க. சிவாஜிக்கு ஆள் போட்டாச்சு, சுனில் தத்து நடிக்கிறார். எம்ஆர் ராதா ரோலுக்கு ஆள் கிடைக்கல. பிராண போட்டாங்க, ஒன்றும் படம் கிட்ட கூட வரல. பிரான் கிளீனாக சொல்லிட்டார், அதெல்லாம் எங்களால் முடியாதுன்ட்டார்.
ஷம்மி கபூர் அன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஸ்டாருங்க, சூப்பர் ஸ்டாருங்க ஹிந்தியில். ஏதோ ஒரு நடிகர்களை பற்றி எல்லாம் பேசும்போது, ஹாலிவுட் நடிகர்களை பற்றி பேசும்போது சஞ்சீவ் குமாருங்கிற இன்னொரு நடிகரும் அவரும் பேசிக்கிறாங்க. ஃபிலிம்ஃபேரில் வந்த இது கட்டுரை, இது பேட்டி. அந்த அந்த நடிகர் மாதிரிலாம் நம்மக்கிட்ட யாரும் இல்லையே அப்படின்னு சஞ்சீவ் குமார் சொல்கிறாரு. ஷம்மி கபூர் சொல்கிறாரு, நீ இன்னும் சவுத்தில் சிவாஜி கணேசன் ஒரு நடிகரை பார்த்தது இல்லையான்னு கேட்டார். என்னான்னாரு, அவரை அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு உலகத்திலே எவனும் நடிகன் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த சஞ்சீவ் குமார் பாம்பேலேருந்து சிவாஜி வந்து பார்த்துட்டு போனார். அவர் நடித்த நவராத்திரியில வந்து ஹிந்தியில் எடுக்கிறாங்க, சஞ்சீவ் குமார் தான் நடிக்கிறார். கிளீனாக சொல்லிட்டார், எதிர்பார்க்காதீங்க, அந்த லெவலுக்கு என்னால் வரவே முடியாதுன்ட்டார். கௌரவம் படத்தை ஹிந்தியில் எடுக்கிறாங்க, திலீப் குமாரை போடுறாங்க. திலீப் குமார் கை விரிச்சிட்டார். ஓரளவுக்கு நடிக்கிற, எதிர்பார்க்காதீங்க. அதுதான் சிவாஜி. இதெல்லாம் அவங்க அவருக்காக ஓடிச்சுங்க படங்கள். அது மாதிரி இப்போ ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலாம். கில்லி படம் அவருக்காக ஓடிச்சு. கில்லி படத்தில் நான் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்குங்க. கதை அந்த மாதிரி. கிழிச்ச உன் ஊர்லேயே உன்னை அடிச்சு தூக்கி போட்டு என்னை கடத்திக்கிட்டு வந்துட்டான், என்ன பண்ணி கிழிச்சிருவேன்ற ஒரு டைலாக். பிரகாஷ்ராஜ் பூந்து விளையாடினார். செல்லம்
சரி, விஜய் பேசுறாருல்ல, எவ்வளவு அழகா அரசியல்
அதைத்தாங்க நான் சொல்ல வரேன். நீங்க இதுக்காக நீங்க ஏத்துக்கலைங்கிறத பத்தி எனக்கு ஆட்சேபம் இல்லை.
இல்ல அரசியல் அவருடைய பேச்சு திறமையால வாக்குகளை பெற முடியும்
எங்களுடைய சரி சரி அந்த பேச்சு மேல வந்தாருன்னா வாழ்த்துக்கள், அவ்வளோ.
இல்ல? நல்லா இருக்கா இல்லையா நீங்க பாக்குறீங்களா?
என்ன பேசினார்னு சொல்லுங்க, ஆடியன்ஸுக்கு ரீச் ஆச்சான்னு சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு புரியலையா?
ஏன் நாங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர்களை ஒழித்து விடுவேன், இவர்களை ஒழித்து விடுவேன், அங்கிள் அங்கிள் அப்படின்னு இருக்காரு. இவன் தலைவா தலைவான்னு இருக்கிறான். ரெஸ்பான்ஸே இல்லை. அங்கிள்னு சொன்னதுக்கு கைத்தட்டல் விசில் வர வேணாம், ஒன்னே காணும். இவன் பாட்டுக்கு தலைவா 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 இவர் பாட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. முன்னாடி ப்ராப்டரை வச்சு பார்த்துக்கிட்டு அவர் படிச்சு பேசிக்கிட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு டிவி சேனல் வந்து சீரியல் நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஊர் ஊரா சர்க்கஸ் போடுற மாதிரி காட்டுறாங்க. ஆயிரக்கணக்கான வந்து மக்கள் கூடுறாங்க. அந்த ஒரு சீரியல் நடிகர் இருந்துக்கிட்டு அந்த கதாநாயகனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்குது. வேண்டாம் வேண்டான்றாங்க. ஆடியன்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, பேசுறத கேட்குறாங்க. அது மாதிரி விஜய் பேசுறத யாராவது கேட்டாங்களா? ஒரு மீட்டிங்கில் மாநாடு ஒன்று போட்டார், 1.5 மணி நேரம் மாநாடு. பூலோகத்திலே கேள்விப்பட்டாத விஷயம் மாநாடு, 1.5 மணி நேரம் மாநாடு. என்ன பேசினார்? யார் அந்த அங்கே இருந்த கூட்டம் ஏதாவது கேட்டுச்சாரு அவர் பேச்ச? அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, அங்கிள் கிங்கிள்ங்கிறார். பத்திரிகைகளை பார்த்தா தெரிஞ்சுது. அந்த அங்கிருந்த கூட்டத்துக்கு அவர் அங்கிள்னு பேசுறதே உனக்கு தெரியுது.
You are not with him, you are not with him. நீ மேடையில் கத்திட்டு இருக்க, அவன் தனியாக ஒன்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். பார்க்க வந்த கூட்டம் அவ்வளோதான். வந்த வாழ்த்துக்கள், அவ்வளோதான். ஜாக்கிரதையாக இருந்துக்கும், அவ்வளோதான். நம்ம சொல்ல வேண்டியது கடமையை, ஒரு தமிழன்ற முறையில் அவர் சொல்ல வேண்டியது கடமைங்கிற முறையில் சொல்கிறோம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.